போலாம் ஃப்ரேம் வந்து
இல்லை, கரெக்டாக ஃப்ரேமாக கட் பண்ணுவீங்க நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள, அதுக்கு சொல்கிறேன், அவங்களெல்லாம் காட்டுங்க.
நம்ம கரெக்டாக தானே நம்ம அவங்க
ஆ சரி, ஓகே, டன்.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க. இல்லை இல்லைங்க, சொல்லுங்க.
நான்
போகலாம்லண்ணா?
ரெடிண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், பத்திரிகையாளர் எல்லாருக்கும் வணக்கம். பாவம், நீங்கள் ஒரு மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி வந்து அந்த அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த காணாத்தூரில் பார்த்தீங்கன்னா கொடிக்கம்பம் கேஸ் ஒன்று போட்டாங்க. ஒரு பொய் கேஸ் அது. அந்த கேஸுக்கு வந்து ஒரு வருஷம் கழித்து ஒரு சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த சார்ஜ் ஷீட்லேயே வந்து பல தவறு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அட்வொகேட்ஸ் வந்து இப்போ தான் பார்த்தாங்க. அதை அந்த சார்ஜ் ஷீட்டை வாங்குறதுக்கு சமன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்திருந்தோம். என்னோட சேர்ந்து இன்னொரு 5 கட்சியினுடைய தொண்டர்கள் வந்தாங்க. அவங்களும் அந்த கோ அக்யூஸ்டாக இருக்கிறாங்க. அது அந்த சார்ஜ் ஷீட்டு படிக்கும்போதே நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு வந்து இவங்க வடை சுட்டுருக்குறாங்க அப்படின்ட்டு. தமிழக காவல்துறை மிக கண்ணியமான ஒரு காவல்துறை. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திமுகக்காக வேலை செய்கிற அளவுக்கு வந்து இறங்கியிருக்கிறாங்கன்றது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா காவல்துறைன்றது பொய் சொல்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் காவல்துறை, தவறு செய்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் காவல்துறை, அவங்கள தண்டிக்கிறது தான் காவல்துறை. ஆனால் காவல்துறையே வந்து பொய் சொல்கிறாங்க, காவல்துறையே வந்து தப்பாக வந்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்கன்னும் பொழுது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இது சட்ட ரீதியாக நம்ம சந்திக்க தயாராக இருக்கின்றோம். அதில் ஒன்று சும்மா இப்போ வாங்கிட்ட உடனே அந்த சார்ஜ் ஷீட்டை வாங்கின உடனே ஒரு 2 லைன் படித்தேன். இதான் சார்ஜ் ஷீட்டு. இந்த சார்ஜ் ஷீட்டு வந்து இது வந்து நமக்கு பெரிய அக்னாலஜ்மெண்ட் நினச்சிக்கிங்களேன் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் எல்லா நண்பர்கள் எல்லாருக்குமே. இதில் வந்து ஒன்று சொல்கிறாங்க, அதாவது வந்து கொடிக்கம்பம் வந்து இருந்தது, அந்த இடத்துல வந்து அந்த கார்ப்பரேஷன் அதிகாரி வந்து நேராக என்கிட்ட தான் வந்தாராம். எப்போ 6:30 மணிக்கெல்லாம். அதாவது வந்து கொடிக்கம்பம் பார்த்த உடனே அவருக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவர் வந்து இது யாருக்கிட்ட அமர் பிரசாத் ரெட்டி நீங்கள் யார்கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்க அப்படின்னு என்கிட்ட தான் வந்து கேட்டாராம். அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. இதில் நான் சொன்னேன்னா யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பத்திரிகை நண்பர்களெல்லாம் அங்கே தான் இருந்தீங்க காணாத்தூரில். நீங்கள் இல்லைனாலும் உங்களுடைய கோ ஜேர்னலிஸ்ட்லாம் அங்கே தான் இருந்தாங்க. நான் காணாத்தூருக்கு அந்த இடத்துக்கு எத்தனை மணிக்கு வந்தேன்றது சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும். நான் என்னுடைய மொபைல் நம்பருக்கு சிடிஆர் போட்டிங்கன்னா தெரியும் நான் எங்கே இருந்தேன். நான் வந்ததே 11 மணிக்கோ 10:30 மணிக்கு மேலே தான் வந்தேன் அந்த இடத்துக்கு. அதாவது முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டே போயிட்டீங்க. என்னென்ன முதல் செட்டு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போன அப்புறமா எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எனக்கு கால் பண்ணி நம்ம தொண்டர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க, ரொம்ப தவறாக நடந்துக்கிறாங்க, அங்கே வந்து ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, எங்கள் தொண்டருக்கு நீங்கள் வந்து கூட்டு போகும்போது ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொல்லும் பொழுது தான் நான் கிளம்பி வீட்டிலேருந்து வரேன். அதுவே வந்து கிட்டத்தட்ட வந்து 11 மணி ஆயிடுச்சு. அண்ணன் எல்லாம் ஸ்பாட்டில் வந்து அங்கே வந்து இருந்தாங்க. ரொம்ப அமைதியாக இருந்த ஒரு இடத்த வந்து இவங்க வந்து இந்த TVS 50 வந்து வேறு ஏதோ நம்பர்லாம் மாற்றிருக்கிறாங்க. எஃப்ஐஆரில் பார்த்தா TVS 50ன்னு இருந்தது, இப்போ தான் நம்பர்லாம் மாற்றி ஜேசிபின்றாங்க. பொய் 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 பொய். இதெல்லாம் என்ன தெளிவாக தெரியுதுன்னா எங்களோட அட்வொகேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இது வந்து இங்கே வந்து கமிட்டல் தான் நினைக்கிறேன் இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து செங்கல்பட்டு கோர்ட்டில் தான் வந்து இது வந்து ஆர்குமெண்ட் வரும். அதில் எனக்கு தெரிஞ்சு வந்து இது வந்து பொய் கேஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து வெளியே கூடிய சீக்கிரம் வெளியே வருவோம். இந்த மாதிரி கேஸுங்களை போடுறதை விட கருத்தை கருத்தாக நீங்கள் வந்து மோதணும். திமுக இப்போ ஆ ராசா அவர்கள் எவ்வளையோ பேசியிருக்கிறாரு, அதுக்கு கேஸ் போட்டிங்களா? கிடையாது. ஐயா உதயநிதி அவர்கள் எவ்வளையோ பேசியிருக்கிறாரு, இந்துக்களை கொச்சப்படுத்தியிருக்கிறாரு, என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க திமுகவில் இருக்கிறவங்க, அதுக்கு கேஸ் போட்டிங்களா? எத்தனையோ யூடியூப் சேனலில் கண்டபடி பேசுகிறாங்க, அவங்க மேலே கேஸ் போட்டிங்களா? அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன, உங்களுடைய எதிர்கட்சி உங்களை எதுவும் கேள்வி கேட்டக்கூடாது, கேள்வி கேட்டால் உடனே வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுவீங்க. ஒரு நாளைக்கு சாராயம் குடிச்சு எத்தனை பேர் சத்து போகிறாங்க? அப்போ யார் மேலே இது கேஸ் போடணும்? அமைச்சர் மேலே தானே கேஸ் போடணும். இன்னைக்கு சாராயம் எதிர்த்து திருமாவளவன் கூட பார்த்தீங்கன்னா போராட்டம்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து போராட்டம் பண்ணி அவங்கள குடிக்கக்கூடாது, எல்லாம் பார்க்கக்கூடாது, நல்லா இருக்கணும்னு சொல்லி சொல்லணும். முதல்ல சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, நம்ம கட்சியில் ஒரு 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 சீர்திருத்தத்தை கொண்டு வந்துட்டு மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னோட இடத்த கொண்டு வரணும். ஏன்னா பாதி பேர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சினாவே வந்து என்னமோ அட்வைஸ் பண்ணுறாங்க, மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ண. ஃபஸ்ட்டு உங்கள் கட்சியில் இருக்கிறவங்களும் நீங்கள் அட்வைஸ் பண்ணி உங்களுள்ள ஒரு பாலிசி நீங்கள் கொண்டு வந்து நம்ம கட்சியில் விசிகியில் யாருமே இனிமேல் வந்து குடிக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வரணும். அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவுறுத்தணும். நாங்களும் அதே கொள்கையை கொண்டு வரோம். பிஜேபியில் யாரும் வந்து எந்த தவறும் செய்கிறது கிடையாது. நாங்கள் எல்லாம் வரும் பொழுது இந்த ஷாக்கா இந்த RSS இதெல்லாம் போயிட்டு தான் வரோம். அப்போ வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுங்கள். நம்ம கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கணும், இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு தலைவனாக இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க, நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சியுமே கூப்பிட்டுருக்காரு. பாஜகவுக்கும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கலன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அது என்னென்னா அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு ட்ராமா கோஷ்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் வந்து யார் பங்கேற்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம், ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவில் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிடிச்சாங்களா இந்த கொள்கையை? அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய கொள்கை. நீங்கள் இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம், இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞானோபதேசம் வருது பார்த்தீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருக்கிறாரு? திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம். ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க, எல்லா கல்லு கடை எல்லா கடையும் மூடுங்க, லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம். இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே.
அதனால தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் உங்கள் கட்சியில் நீங்கள் சொல்லுவீங்களா யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? விசிக்கில் சொல்லி உங்கள் தொண்டர்கள் இருப்பாங்களா? அது கேள்விக்குறி. அதான் சொல்லி ஒரு பெரிய ட்ராமா. அவர் வந்து எவ்வளோ சீட்டு நெகோஷியேட் பண்ணுறாரு அது நல்லா தெரியுது. யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அந்த சைடு போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக அது பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பெருசாக மதித்த மாதிரி தெரியல. அவர் முன்னாடியிலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சும்மா அங்கே ஒட்டிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
நேற்று அந்த மகாவிஷ்ணுடைய அவரோட அலுவலகத்துல நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணியிருக்காங்க போலீஸ். அதுல சில ஆவணங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவர் பெரிய தீவிரவாதி, அவர் 100 பேரை கொன்னுட்டாரு, அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும். ஏங்க கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம், இந்த திமுக ஆட்சி. என்ன மகாவிஷ்ணு என்ன பண்ணிட்டாரு? ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுகிறாரு, வார்ன் பண்ணி விடுங்க உங்களுக்கு பிடிக்கல. அப்பேங்க நீங்கள் எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் போய் பேசுகிறீங்க? ஓசி சோறுன்னு சொல்கிறீங்களா? அது காலேஜில் தானேங்க நடந்தது. ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்கிறேன். ஓசி சோறு ஓசி பஸ்ஸுன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க? இப்போ அவர் மேலே கேஸ் போட்டிங்களா நீங்கள்? சொல்லுங்க, அவர் மேலே கேஸ் போட்டிங்களா? இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி திகாக்காரங்க எத்தனை ஸ்கூலில் காலேஜில் வந்து பேசுகிறாங்க. இந்த பெரியார் இது இவங்க இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்களே, என்ன யூனிவர்சிட்டின்னா அது?
பெரியார்
ஈவி ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே, பெரியாரா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு.
சேலத்தில்.
அந்த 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 யூனிவர்சிட்டியில் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? நீங்கள் சொல்லி கொடுக்குறதெல்லாம் சரியா? அரசாங்க பள்ளி கொடுங்க. நீங்கள் எப்படி ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்குறேன், அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூல் உள்ள? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஹெச்எம் நான் இல்லைன்ட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க. யார் அலோவ் பண்ணது? நான் சொல்கிறேன், நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன், அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி. நீங்கள் தான் அலோவ் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்கிறாரா? லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல. அமைச்சரை ஈஸியாக பார்த்துட முடியுமா? நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். அமைச்சரை அலுவலகத்தில் ஈஸியாக பார்த்துட முடியுமா? அவரோட கான்ஸ்டியூன்சியில் பார்த்துடலாம் சார். அலுவலகத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியுமா? அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதுக்கு பார்க்குறீங்க, எந்த விஷயத்துக்காக வரீங்க, 1008 கேட்பாங்க, என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளோ ஈஸியாக வந்து பார்க்குறாங்கன்னா மொத்தத்தில் வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க.